ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு கவுனுக்கு ஜிப் வைக்கிற மெத்தட், எப்படி ஜிப் வைக்கணும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு புரிகிற மாதிரி சுலபமாக சொல்லித்தரேன். எல்லோரும் கவனமாக இந்த வீடியோவை பாருங்கள். ஜிப் வச்சுட்டு அதுக்கப்புறமா கழுத்தை எப்படி க்ளோஸ் பண்ணால் ஃபினிஷிங் நல்லா வரும் அப்படின்றத பற்றின வீடியோ தான் இது. எல்லோரும் தவறாமல் பாருங்கள். இப்போ நான் இந்த கவுன் வந்து எல்லா வேலைகளும் முடித்து ஜிப் வைக்கிறதுக்காக இந்த பக்கமாக ஒரு துணியை கொடுத்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன் ரெடியாக. கீழே கவுனு எல்லாம் ஸ்கர்ட்டு, மேலே டாப்பு எல்லாமே முடிச்சிருக்கேன். இந்த கவுனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் தனியாக வரும், நீங்கள் அதையும் பாருங்கள். இப்போது நம்ம ஜிப்பு மட்டும் வைக்கிறத ஒரு சின்ன வீடியோவாக போடலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ எடுக்கிறேன் நான். ஜிப்பை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மேல் பகுதியில் ஒரு பகுதியை எடுத்துக்கோங்க. இந்த பக்கமாக இந்த கவுனோட ஒரு பகுதி எடுத்துக்கோங்க. இப்படி வைக்காதீங்க. இப்படி வச்சிங்கன்னா இந்த ஜிப்பு வந்து வெளியில் தெரியும். அதனால் கொஞ்சம் உள்ளே தள்ளி இந்த மேலேருந்தே வைங்க. நம்ம இதை கவர் பண்ணுறது நான் எப்படின்னு சொல்லித்தரேன் உங்களுக்கு. கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சிங்கன்னா இப்போ தெரியலை பார்த்தீங்களா? இந்த ஜிப் இருக்கிறது தெரியாது. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப உள்ளே போயிட வேண்டாம். கொஞ்சமாக அது தெரியாமல் இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் ஒரு 1/4 இன்ச் தள்ளி தையல் போட்டுக்கோங்க, ஆரம்பிச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணிகிட்டே வாங்க. ஜிப்பை ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண கரெக்டாக இந்த இடத்துல வச்சு ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாகவே வச்சு நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரோம். இது வந்து சிங்கிள் கைடுலேயும் ஸ்டிச் பண்ணலாம், ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இந்த இடத்துல தான் தையல் போட்டிருக்கேன். உங்களுக்கு தையல் கேமராவில் சரியாக தெரியுதோ தெரியலையோன்னு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து இடுப்புக்கு கீழே வரைக்கும் வரணும் இந்த ஜிப்பு. கவுனுக்கு எப்போவுமே இடுப்புக்கு கீழே வரைக்கும் நம்ம ஜிப் வைக்கும்போது இடுப்புக்கிட்ட டைட்டாக இல்லாமல் போட்டுக்கிறதுக்கு கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இடுப்போடு நிறுத்துகிற மாதிரி ஜிப்பை வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு இடுப்புக்கிட்ட போடுறதுக்கு டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஜிப்பை மேலே கொண்டு போய்க்கிறேன். கொஞ்சம் கொண்டுட்டு வந்து கீழே க்ளோஸ் பண்ணுறேன். லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல நான் இதை க்ளோஸ் பண்ணி முடிக்கிறேன். அடுத்தது இந்த நூலெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கத்துக்கு வந்து இந்த பக்கம் அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். இது பெரிய கவுனுன்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கும். இப்போ இதை இதில் வச்சு இப்படியே நான் தையல் கொடுத்துட்டே வரப்போகிறேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள்.
அதே மாதிரி தான் வெளியிலையும் தெரியக்கூடாது, ரொம்ப உள்ளேயும் போயிடக்கூடாது. அந்த மாதிரி வச்சு தான் நான் இதை பண்ணுறேன், தைக்கிறேன். பார்த்துக்கோங்க. வெளியில் ஜிப்பு தெரிஞ்சாலும் நல்லா இருக்காது, ட்ரெஸ்ஸை பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இப்போ இதை கொஞ்சம் அப்படியே தள்ளிக்கிட்டே வாங்க. இதை ஓப்பன் கொடுத்துக்கிட்டே வந்துடுங்க, அப்போ தான் தைக்க முடியும். அப்படியே தைச்சிட்டு வரேன். மெதுவாக நிறுத்தி தைங்க. சிங்கிள் கைடு போட்டு ஸ்டிச் பண்ணுறதுனாலும் விருப்பம் இருக்கிறவங்க அந்த மாதிரி போட்டு தைக்கலாம். என்னால் இப்படி முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் சிங்கிள் கைடு போட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். கரெக்டாக நேராக வச்சுக்கிறேன். நிறுத்தி நிறுத்தி தேய்ங்க. கீழே வரைக்குமே ஓப்பன் இதே மாதிரியே தைச்சிட்டு வாங்க. கீழே எந்த துணியும் சிக்கிராத அளவுக்கு எடுத்து எடுத்து விட்டுட்டு தேய்ங்க. இப்போ நான் இந்த ஜிப்பை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கீழே இந்த கைடு இது ஜிப்புனோட இது நின்றுச்சுன்னா நம்ம அந்த இடத்துல ஸ்டிச் பண்ண முடியாது. அதனால் நான் ஜிப்பை க்ளோஸ் பண்ணுறேன். எடுத்துகிட்டே க்ளோஸ் பண்ணிக்கலாம், வரமாட்டேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா கீழே வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் அதை காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே தைச்சிட்டு வர பாருங்கள். இங்கேருந்து தைக்கிறேன் மறுபடியும். முதல்ல ஓப்பன் பண்ணி கொண்டு வாங்க, அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கங்க. மறுபடியும் முடிக்கும்போது க்ளோஸ் பண்ணிடுங்க ஜிப்பை. தைக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும், அதுக்காக அப்படி சொல்லித்தரேன் நான். இது எல்லாத்தையும் இந்த பக்கம் தள்ளி விட்டு நம்ம இங்கே கொண்டு வந்து இதை க்ளோஸ் பண்ணுறோம். கடைசியாக ஜிப்புனோட இதில் க்ளோஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துடலாம். ஒரு இந்த கெட்டி தையல் போட்டு நிறுத்திடலாம். சரிங்களா? கெட்டி தையல் போட்டு நிறுத்திட்டு இந்த மிஷின்லேருந்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம் துணியை.
இப்போ பாருங்கள், இதை நான் க்ளோஸ் பண்ணிடுவேன் கவுனை கீழே. அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே ஜிப்பு வந்து கரெக்டாக நீட்டாக வச்சு நேராக இருக்குது. இப்போ இந்த கழுத்தை எப்படி க்ளோஸ் பண்ணுறது? இப்படி இருந்தால் தான் இந்த ஜிப்பையும் கவர் ஆகிற மாதிரி நம்ம கழுத்தை வந்து ஸ்டிச் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம். அப்படி பண்ணால் தான் அந்த ட்ரெஸ் வந்து நல்லாயிருக்கும். ஜிப்பை தனியாக மேலே ஃபுல்லாக கழுத்தெல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட ஜிப்பு வைப்பாங்க. ஆனால் இப்படி வைக்கிறதுல கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நான் கீழே எடுத்துக்கிறேன். இப்போ கழுத்தை தைக்கிறேன். வழக்கமாக இது கழுத்து தைக்கிற மெத்தடு வந்து நம்ம ப்ளவுஸ்க்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, மெட்டீரியலை கொடுத்து அதே மாதிரி தான் நான் கிராஸ் பீஸ் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். அதை கீழே கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். எல்லாம் புதுசாக பழகிறவங்க கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி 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 பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வசதியாக நல்லா புரியும், புரியாமையெல்லாம் போகாது. ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைனா கரெக்டாக வரும். ஓடிட்டு தானே இருக்கு, பயப்படாமல் தேய்ங்க. இப்போ கழுத்து பீஸை வந்து நான் ப்ளவுஸுக்கு கொடுத்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இந்த நூல்களை எல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். பிசுறு எல்லாம் கட் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து நல்லா வசதியாக இருக்கும். எல்லாம் பிசுறு இருந்துச்சுன்னா தைக்க முடியாது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இது கவுனுன்றதுனால இதை நம்ம மிஷின் மேலே பிடிச்சி தைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சின்ன ட்ரெஸ்ஸாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இது லாங் கவுனு, ஃப்ரில் கவுனு, அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த 1/4 இன்ச் இங்கே விட்டு தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணோன்னா இந்த இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணி இங்கே மடிக்க அடிக்கணும். இந்த ஜிப்னோட இந்த இரும்பு இதில் படக்கூடாது, கொஞ்சம் மேலே வர மாதிரி தையல் போடுங்க. அதில் பட்டுச்சுன்னா ஊசி வந்து உங்களுக்கு உடையும். அதனால் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி அந்த இதை கொண்டுட்டு வந்து தேய்ங்க, சரிங்களா? ஜிப்புனோட அந்த மேல் பகுதியில் இருக்கிற அந்த இரும்பு பகுதியில் தையல் படாமல் தைச்சு கொண்டு வாங்க. அதில் பட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஊசி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படி கழுத்தை க்ளோஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் ஜிப்பும் நல்லா கவராகி இருக்கும், கழுத்தும் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
அப்படியே வச்சு வச்சு திருப்பி திருப்பி உள்ளே போட்டு வெளியில் திருப்பி ட்ரெஸ் தைக்கிறதுக்கும் இந்த மாதிரி தைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது வந்து நல்ல ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் ஒரு சைடு தைச்சிட்டேன், போதும். உங்களுக்கு இன்னொரு சைடு தைக்கல, நான் தைச்சிக்கிறேன். உங்களுக்கு இதனோட ஃபுல் வியூவே இந்த ட்ரெஸ்ஸு நம்ம பாகுபலி ஸ்லீவ் வச்சு நான் ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள். இந்த கை எப்படி வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். நல்லாயிருக்கு இல்லையா? இதனோட ஃபுல் வியூ இது. இந்த ட்ரெஸ்ஸினோட ஃபுல் வியூ இது. சைடில் நம்ம கயிறு கேட்டாங்க, கயிறு வச்சுருக்குறோம். இந்த கயிறு கேட்டாங்க இங்கே கட்டுறதுக்காக. அடுத்தது ஜிப்பு கரெக்டாக இங்கே பாருங்கள், நல்லா போய் வருது. க்ளோஸ் நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கீழே வரைக்கும். இனி இந்த கவுனை இதை க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கவுனு. உங்களுக்கும் இதே மாதிரி கவுன்ஸ் தைக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அதுக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் அட்ரஸ் சொல்கிறேன், சரிங்களா? தேவைப்படுறவங்க எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன், நம்பர் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.